ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு இடத்தை தான் பார்க்க போகிறோம். அது வந்து காரைநகரில் கஜுனா பீச்சு பக்கத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் காக்கதீவு வட்டுக்கோட்டை ரோட்டில் நிற்கிறோம். இந்த பாதையால் தான் நாங்கள் போக போகிறோம். என்ன இடத்த போய் பார்க்க போகிறோம்னு இந்த வீடியோவில் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் இப்போ வட்டுக்கோட்டை சந்தைக்கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல ஏன் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால், இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் பச்சை பசைலன்னு இருக்கும். அப்போது நல்ல குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதில் ஸ்பெஷல் வந்து இதில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. கிட்ட போகிறேன்னு தெரியும். இந்த பஸ் ஸ்டாண்டில் கொஞ்ச நேரம் வந்து இருந்தாலே சொர்க்கம் தெரியும். நார்மலாக இங்கே விரைகளை இதில் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் போகிறது. அருமையான ஒரு இடம். எந்த வெக்க காலத்துலேயும் எந்த வெயில்லையும் இந்த இடம் கொஞ்சம் குளிர்ச்சியாக தான் இருக்கும். வட்டுக்கோட்டை சந்தி வந்துட்டோம். நாங்கள் இப்போ நேராக தான் போக போகிறோம். நேராக ரோட் கொஞ்சம் சரியில்லை தான். கூடுதலான ஆட்கள் இதுக்கால இந்த பக்கம் போய் மாவடி சந்தி போய் போவாங்க. இதால போகிறது குறைவு. வாங்க போய் பார்ப்போம், முண்டேருக்கா போய் பார்ப்போம். இந்த ரோட் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருந்தாலும் வாகனங்கள் வந்து போய் கொண்டிருக்குது. ஒரு சில இடங்கள்ல பள்ளங்கள் இருக்குது. அதாவது வயல் வழிக்கு ரக்கி தான் போக வேண்டி கிடக்குது. ஆனாலும் ஆனாலும் பிரச்சனை இல்லை, கார் வேனுகள் போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த ரோட் கொஞ்சம் அப்செட் தான். இது ரெகுலராக வந்து போக கஷ்டம். ஏன்னு சொன்னால் வாகனங்கள் எல்லாம் பழுதாக போயிடும். நாங்கள் இப்போ மூலாய் சந்திக்கு வந்துட்டோம். ரைட், இந்த சந்தியில் நேராக போனால் கரை ஓரமாக காங்கேசந்துறை போகலாம். நாங்கள் இடக்கை பக்கம் திரும்பி போக போகிறோம். இதால் இடக்கை பக்கம் திரும்பி போக போகிறோம். நாங்கள் இப்போ இந்த பாலத்தில் நிற்கிறோம். உண்மையிலேயே இந்த பாலத்தை இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. முதல் கொஞ்சம் பள்ளமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. ரைட், இதில் தெரியுதுதான் பொன்னால கிருஷ்ணன் கோயில். ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இந்த கோயிலில் மேலே கோபுரத்தில் நின்று பார்த்தா இந்தியா தெரியுமெண்டுவாங்க. உண்மை போய் எனக்கு தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வாங்க அப்படியே போவோம். நாங்கள் இப்போ ஏரியாக்குள்ள வந்துட்டோம். இந்த முச்சந்தியால நேராக போனால் கடற்கோட்டைக்கு போகலாம். நாங்கள் வலக்கை பக்கம் திரும்ப போகிறோம், திரும்பி தான் போக போகிறோம். அதாவது இது கஷ்மீர்னா பீச் போகிற வழிதான். ரைட், இதில் வார சந்தியால் வலக்கை பக்கம் திரும்பினால் நாங்கள் கஷ்மீர்னா பீச்சுக்கு போகலாம். இதெல்லாம் போகிறது. நாங்கள் அப்படியே நேராக போகிறோம். நாங்கள் வார இந்த சந்தியெல்லாம் திரும்ப போகிறோம், வலக்கை பக்கம் திரும்ப போகிறோம். ரைட், இந்த போட்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நான் எதுக்கு வாரேன்ட்டு. இந்த கோவளத்தில் இருக்கிற இந்த லைட் ஹவுஸை பார்க்க தான் நான் வாரேன். அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க அப்படியே வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. உங்களை பாதை தெரியணுமன்றதுக்காக வீடியோவிலே போகிறேன். அப்படியே சந்தியால வாங்கி அப்படியே போய் கொண்டிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. கதைக்காத இடத்துல மட்டும் ஸ்பீடை கூட்டி விடுறேன். அப்படியே நேராக வேற தயா ஸ்டோருன்னு இருக்கு, அதால் விளக்கை பக்கம் போக போகிறோம். இந்த லைட் ஹவுஸுக்கு நான் இது தேர்ட் டைம் வாரது. நான் இங்கே வந்திருக்கிறேன். இப்போ ஏன் இந்த வீடியோவில் உங்களை காட்டுறேன்னு சொன்னால், ஒன்று ஃபோட்டோஷூட் எடுக்க நல்ல ஒரு இடம், அதோட பக்கத்தில் குளிக்கலாம் என்று கேள்விப்பட்டேன், சமைக்கலாம் குளிக்கலாம் என்று கேள்விப்பட்டேன். அந்த இடத்தையும் ஒருக்கா பார்ப்போம். கஷுனா பீச்லையும் குளிக்கலாம், ஆனால் முந்தி சமைக்க விடுறது இல்லை. இப்போ என்ன மாதிரின்னு தெரியாது.
உள்ளுக்குள்ள கன தூரம் வரணும். ஆனா பயப்படுற அளவுக்கு இல்லை. ஏண்டா இங்க குடிமனைகள் இருக்குது, அதால பிரச்சனை இல்லை. ரைட், நாங்கள் கிட்ட வந்துட்டோம். லைட் ஹவுஸு கிட்ட வந்துட்டோம். இதுல பக்கத்துல ஒரு நேவி கேம்பும் இருக்குது. இதுக்குள்ள பார்க்கவே தெரியுது. ரைட், கிட்ட வந்துட்டோம். இதுல ஒரு சின்ன இடத்துல வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். நான் ஃபோனை காட்டி கலட்டுறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ஒரு அனுபவம் என்னென்னா, வானத்தில் வர்றேன்னு சொன்னால் ஒரு சில வானத்தில் வர இயலாது. அதாவது அக்ஸியோ அக்வா அப்படின்ற காரில் வர இயலாது. ஏன்னு சொன்னால் அது நார்மலாகவே பதிவு. அதை தவிர சில காரில் எல்லாம் பொடிக்கிட் கொடி இருப்பாங்க. அப்படின்னு சொன்னால் எனக்கு கீழே முட்டை பார்க்கணும் இல்லை, கல்லும் இருக்குது. இது வந்து மண்ணண்டா பரவாயில்ல, ஆனால் கல்லுகளும் இருக்குது. காரில் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஐடியா. உள்ளே இருக்கிறாக்கள் அவ்வளோ ரங்கிட்டு டிரைவர் மட்டும் காரை கொண்டாண்டா ஸ்லோவாக கொண்டாண்டா கொண்டு வரலாம். மற்றபடி வேனில் வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. லைட் ஹவுஸ் பார்க்க வடிவாக இருக்குது. ஆனால் இது பாவிக்காம விட்டு கன வருஷம் இருக்கும். பாருங்க, இதில் விரிசல் எல்லாம் விழுந்திருக்குது. இது பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங் நான் நினைக்கிறேன் இந்த லைட் ஹவுஸுக்காக நிர்வாகம் இயங்கி கொண்டிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டீன் கட்டி வச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு லைட் ஹவுஸ் தான் இது. இப்படி முப்பத்தி ரெண்டு மீட்டர் உயரம். உள்ளே போய் பார்ப்போம். இல்லை, இதில் வந்து லேடர் இருக்குது. எல்லாம் துருப்பிடிச்சு போயிருக்குது. இந்த கட்டெல்லாம் உடைஞ்சு போயிருக்குது. லேடரில் போய் அங்கால இந்த கட்டிலேருந்து மாறி அப்படியே அடுத்த லேடர். பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. இப்படி ஒரு லைட் ஹவுஸில் ஏறி பார்க்க ஆசை தான். பார்ப்போம், எங்கேயும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் தானே. இது நேவி கேம்புக்குரியது. ரேடாரெல்லாம் இருக்குது. இந்தியன் ஓஷன், இந்து சமுத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடற்கரையும் நல்லா க்ளீனாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
நேரில் வந்து பார்க்க வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே இந்த வீடியோவில் பார்க்குறவங்க விட நேரில் பார்க்குறது ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இது கொஞ்ச காலம் தான் இருக்கும். ஏண்டா விரிசல்லாம் விட்டுட்டு இருக்குது. நல்ல ஒரு அழகான இடம் தான் இது. வந்து குளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். என்று சொன்னால் கரை முழுக்க ஒரே கல்லாக தான் இருக்குது. சேஃப்டியை பார்த்து போனோம்னா அங்கால கல் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் லொக்கேஷன் சூப்பர்வாக இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்கு செம்மையாக இருக்கும் இந்த இடங்கள். நான் ட்ரோன் ஷாட் எடுப்போம்னு பார்த்தேன். ஆனால் அங்கே ரேடார் இருக்கிறதால அது பிரச்சனையை கொண்டு வரும். இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் ஒருக்கா இதையும் ஒருக்கா வந்து பார்த்துட்டு போங்க. ஏண்டா இது பார்க்க உண்மையிலே தரமாக இருக்குது. நேரில் பார்க்குற ஒரு ஃபீல் வீடியோவில் பார்க்குற மாதிரி பார்க்குறதுக்கு வராது. இதில் வச்சு சமைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த லைட் ஹவுஸை பார்க்க ஆசையாக இருக்குது உண்மையிலே. ஒரு படத்தின ஞாபகம் வருது இந்த லைட் ஹவுஸை பார்க்கும்போது. அது என்ன படம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஃபேமஸான ஒரு படம். லைட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க, கல் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பில்டிங்கை பாருங்களேன், இது வந்து முருங்கைக்கல், முருங்கைக்கல்லை வச்சு அடுக்கி கட்டியிருக்காங்க இதை. இந்த பில்டிங்கை ஃபுல்லாகவே முருங்கைக்கல்லால் தான் அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளே போய் பார்க்க இல்லாத ஒரே பத்தையாக கிடக்குது. எனக்கு இந்த லைட் ஹவுஸ்லாம் கண்ணாக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கால பார்த்தீங்கன்னா இந்த விரிசல் எல்லாம் பெருசாக வந்துட்டுது. எப்போ உடைஞ்சு விழுமுன்னு தெரியாது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து பார்த்துடுங்க.
இதில் ஒரு நேவி ஆஃபீஸர் வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்டிருந்தேன் இங்கே குளிக்கலாமாண்டு. அவர் சொல்லியிருந்தார் இங்கே கல் கொஞ்சம் கூடத்தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லியிருந்தார். குளிக்காமல் சமைச்சு சாப்பிட கஷ்டம்தான். நாங்கள் வலிக்கிற நேரம் வந்தாச்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன படம் ஞாபகம் வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.